அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதில் பிறந்த நேரத்துடைய பிழையை திருத்தி விட்டு நம்ம செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி விடுங்க. நான் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம், இல்லை நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றுங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக மீட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வடதுபுரம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. ஸோ நீங்கள் நேரடியாகவும் வந்து மீட் பண்ணலாம். இன்றைய நாள் ஜனவரி 2024 சோபகிருத் வருடம் மார்கழி மாதம் திருநாள், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, ஏகாதசி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம். எப்பெல்லாம் அந்த விசாக நட்சத்திரம் ஓடின்னு இருக்கோ அந்த நாட்களில் பொதுவாக பார்த்திங்கன்னா மீன ராசி அல்லது மீன லக்னம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விதமான பதட்டம், கலக்கம், பயம், ஒரு சின்ன அகௌரவம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்படி அது நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான பரிகாரமாக அச்சு வெல்லத்தை உடைச்சி கொஞ்சோண்டு வாயில் போட்டு போங்க. எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரம் சூப்பராக இருக்கும். நல்ல கௌரவம் கிடைக்கும். குழந்தைகளுடைய சந்தோஷம், பாசம், ரொம்ப அரவணைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நாளில் பொதுவாக நீங்கள் யாரை பார்த்தாலும் அவங்க தங்கமான ஆட்களாக தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க இருப்பார்கள் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள், சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. ஏன்னா your points are very valid, your points are highly logical. ஆனால் இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம், குழந்தை பிராப்தம், நல்ல காரியங்கள் சுபகாரியங்களுக்கு நீங்கள் சென்று வருவது, மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அமோகமான நாள் சொல்லலாம். இந்த நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு கடனை இன்றைய நாள் நீங்கள் அடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் டீச்சிங் உத்தியோகங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பேங்கிங் உத்தியோகங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, தாய்மார்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்ல கௌரவம் கிடைக்கும். காசு பணம் சேரக்கூடிய அமோகமான நாள். மற்றபடி அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கக்கூடிய அமோகமான நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர லக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய அமோகமான நாள். பொதுவாக மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எதை எதுக்காக பண்ணணுமோ அது அதுக்காக பண்ணணுங்கிற மாதிரி இந்த நாள் ரொம்ப கிளாரிட்டியாக நீங்கள் முடிவு பண்ணி சொல்வீங்க. நிறைய பேருக்கு இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பேச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யம் இருக்கும். நம்ம நினைக்கிறோம் ஒரு விஷயம் செய்யணும்னு, அந்த விஷயம் நடக்குமான்னு தெரியலையேங்கிற கன்ஃபியூஷன் இருக்காமல் தெளிவாக நடந்து முடியும். கௌரவமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். இந்த நாளில் பொதுவாக காசு பணத்துக்கு கூட பிரச்சனை கிடையாது. திவ்யமான காசு பணம் வரும். யாரெல்லாம் பெரியவங்களாக இருக்காங்களோ அவங்களாம் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. எதெல்லாம் நம்ம செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்வாங்க. எதெல்லாம் நம்ம புதுசாக முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக முயற்சி செய்வாங்க. லைஃபே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள், நல்ல காரியங்களுக்காக செலவுகள், ஃபேமிலியோட வெளியே போயிட்டு வருவது, ஒரு சின்ன பிரயாணம் இருப்பது, அந்த பிரயாணத்தில் நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அபூர்வமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல காரியங்கள் சுபகாரியங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஜம்முன்னு நடக்கும். எடுத்த காரியங்களில் திவ்யமான வெற்றி கொடுக்கும். எதை எடுத்தாலும் சரி இன்றைய நாள் வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எல்லா விஷயங்களுமே கன கச்சிதமாக உங்களால் முடிவெடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனோதிடம், தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, தீர்க்கமான நல்ல ஆலோசனைகள். பல பேர் உங்களுக்கு வந்து நல்ல அறிவுரை சொல்லுவாங்க. நீங்களும் 10 பேருக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே செய்யணுங்கிற ஒரு பரோபகார புத்தி இருக்கும். நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு மனசுக்கு தோணக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கைகூடக்கூடிய அமோகமான நாள். எதுக்காக நீங்கள் இந்த அவ்வளோ நாள் ட்ரை பண்ணுறீங்களோ அது அத்தனையுமே கைகூடும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப திவ்யமாக நினச்ச காரியங்கள் எல்லாமே செட் ஆகக்கூடிய சூப்பர் நாள். பல காரியங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். பல விஷயங்கள் நமக்கு யதார்த்தமான முடிவுகளோட பல விஷயங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சார்ந்த நபர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பக்குவமாக இருக்கணும். பிரத்தியாருடை பேசும் பொழுது கொஞ்சம் அவசியம் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை தப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சத்த கவனமாக இருக்கணும். கனகதுர்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது. தைரியமாக இருக்கலாம். அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கலாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.